அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
மந்தி பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கிலோ சிக்கன், வெங்காயம் அரை கிலோ, பூண்டு முழுசு ஒன்று, கொஞ்சோன்னு கொஞ்சமாக கட் பண்ணி இருக்க பூண்டு கொஞ்சம், ரெண்டு தக்காளி, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு மிளகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், பாசுமதி அரிசி ஒரு முக்கால் கிலோ அரிசி நல்லா ரெண்டு தடவை களைஞ்சி ஊற வச்சுருக்கோம். பொடி பண்ணுறதுக்கு மிளகு, ஜீரகம், ஏலக்காய் ஆறு ஏலக்காய், கிராம்பு ஒரு அஞ்சு, பட்டை கொஞ்சம், பிரிஞ்சலை ஒன்று, மல்லி ஒரு ஸ்பூன், நெய் கொஞ்சம், ஆயில் நூறு கிராம் ஆயில். இப்போ வந்து இந்த எலும்புச்சம்பளம் வந்து நம்ம முழுசாக போட போகிறோம். கட் பண்ணியும் போடலாம், நம்ம முழுசாகவே போட்டுக்கலாம். மேலே கார்னிக்ஸ்க்கு திராட்சை, பாதாம், முந்திரி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மசாலாவை வறுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலாலாம் போட்டு இப்போ லைட்டாக வறுத்துக்க போகிறோம். இதை வறுத்துட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். ஒரு அன்னாச்சி பூவும் ஜாதி பத்திரியும் நான் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ லைட்டாக வதக்கி விட்டுடலாம். ரொம்ப வதக்க வேணாம், சும்மா லைட்டாக வதக்கினா போதும். வெங்காயத்தை இதிலே நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம், நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பாதி அவ்வளோதான். இந்த அளவு வெங்காயம் வதக்கி மேலே கார்னிஷ் எடுத்துட்டு மிச்சத்தை சமைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். லைட்டாக வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்துல கொஞ்சம் உப்பு பிடிச்சி நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டுறாதீங்க, சும்மா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து சிக்கனுக்கு வந்து லெமன் புழிஞ்சுக்க போகிறோம். ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இந்த மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்டெப்பாக யூஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். வெங்காயம் நல்லா பொன்முருவலாக வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கருகிரும். அதனால் இப்போ இந்த மாதிரி இருக்கையிலே எடுத்துடணும். நம்ம வெங்காயத்தை நல்லா எடுத்தாச்சு. இப்போ அதிலே பாதாம் போட்டுக்கலாம். கிட்ட வந்துக்கலாம். பாதாம் வெந்துருச்சு. இப்போ பாதாம் எடுத்துடலாம். முந்திரி போட்டுக்கலாம். ரொம்ப கருகிராமல் பொன்முருவலாக வரவும் அப்படியே எடுத்துருங்க. வெந்துருச்சு. இந்த அளவு வந்தால் போதும். இப்போ முந்திரி எடுத்துடலாம், போட்டுக்கலாம். திராட்சை ரொம்ப பொரியக்கூடாது. அவ்வளோதான். திராட்சையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கார்னிக்ஸ்க்கு வந்து வெங்காயம் பொரிச்சு எடுத்துட்டோம், முந்திரி பொரிச்சாச்சு, பாதாம் பருப்பு, திராட்சை எல்லாம் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப கருகிராமல். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலா பொரியட்டும். மசாலா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப செவக்கக்கூடாது, இப்படி வந்தால் போதும். இப்போ கொஞ்சம் கலருக்காண்டி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி, பூண்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி முழுசாக ஒரு ரெண்டு, ஒன்று இல்லாட்டி ரெண்டு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு பூண்டு போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா கொஞ்சம் போட்டுக்க போகிறோம். கறியில் கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால சாப்பாட்டில் கொஞ்சமாக போட்டுக்கிட்டா போதும். நம்ம உப்பு போட்டுக்கலாம் வதங்க. இப்போ ரெண்டு லெமன் போட்டுக்கலாம். காஞ்ச லெமன் தான் இதுக்கு போடுவாங்க. நம்மகிட்ட காஞ்ச லெமன் இல்லை, அதனால நம்ம முழுசாக போட்டுக்கிறோம். இப்போ மசாலாலாம் வெந்துருச்சு. இப்போ சிக்கனை இப்படி வைக்கிறோம். சிக்கனை வச்சு வேக வைக்க போகிறோம். சிக்கனை கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுக்க போகிறோம். ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி. இப்போ அதில் கொஞ்சம் விட்டு நல்லா சிக்கனை வேக விட்டுக்கலாம். ஒரு கப்பு விட்டுருக்கோம், வேக விட்டுக்கலாம்.
இப்போ சிக்கன் நல்லா வேகட்டும், பார்க்கலாம் வாங்க. கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ அதோட சாறுலாம் இறங்கிருச்சு. இப்போ கறியை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ கறியை தனியாக எடுத்து நம்ம பொரிக்க போகிறோம். நல்லா வேக வச்சிருந்த கறியெல்லாம் எடுத்துட்டோம். அதோட சாறுலாம் இறங்கிருச்சு. அதனால ஒரு மடங்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ மிச்ச தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம வேக வச்ச சிக்கனை பொரிச்சுக்க போகிறோம். அது ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் காயட்டும். தண்ணி கொதிக்கவும் நம்ம அரிசியை போட்டுடலாம். நீங்கள் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கோங்க. வச்சுருக்க சிக்கனை வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சிக்கனை வச்சுக்கலாம். லைட்டாக உப்பு தூவிக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியில் வேக வச்சிருக்கனால உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க மசாலா தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக ஒயிட்டாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக தான் நம்ம மசாலா தூள் சேர்த்துருக்கோம். நல்லா கோல்டு கலரில் வரணும் ரெண்டு பக்கத்தும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துடணும். இப்போ பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இனி இதை கொஞ்சம் நேரம் தம் போட்டுட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ மந்தி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அது மேலே டெக்கரேஷன் பண்ண போகிறோம். கொஞ்சம் முந்திரி, திராட்சை கொஞ்சம், பாதாம், அதில் வந்து சிக்கன் வைக்க போகிறோம். அவ்வளோதான், நம்ம மந்தி பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. ரைத்தா வச்சுக்கலாம். தக்காளி சட்னி செய்வாங்க. நாங்கள் சும்மா ரைத்தா மட்டும் வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.